அனைவருக்கும் வணக்கம். DrSJ HotTVக்கு வரவேற்கின்றேன். ஒரு நண்பர் என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, ஹாய் சார், எனக்கு அடிக்கடி ஏப்பம் வருது, அதுவும் இன்டர்னலாகவே வெளியே சவுண்டே இல்லை. தென் சலைவா ஸ்வாலோ பண்ணும் போதெல்லாம் I feel some sensation in my throat, அதுவும் வாய்ஸ் பாக்ஸ் கிட்ட. எனக்கு 3 to 4 மந்த்ஸாக இப்படி இருக்குது, அன்கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணுறேன், what to two? Chronic டான்சிலைட்டிஸும் இருக்குது, ஒன் சைட் டான்சில் அப்படியே இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. என்னென்னா சின்ன சின்னதாக ஏப்பம் வந்துக்கிட்டே இருக்கும், அந்த ஏப்பம் வெளியே வரல, அப்படியே உள்ளுக்குள்ளேயே ஏப்பமாக எனக்கு வருது, ப்ளஸ் எனக்கு டான்சில் இருக்குது, இதுக்கு அதுக்கு சம்மந்தம் இருக்கா அப்படிலாம் கேட்குறாங்க. இந்த பர்டிகுலராக இந்த கமெண்ட்டை ரீட் பண்ணுறேன்னா, இதே மாதிரி நபர்களை நிறைய பேர் நம்ம பார்க்குறோம். நிறைய ஏப்பம் வருது, நல்லா பயங்கரமாக பக்கத்தில் இருக்கிறவங்க பயந்து போகிற அளவுக்கு பெரிய பெரிய ஏப்பமாக ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரத்துலேயே 50 100 ஏப்பம் விடுறவங்களாம் இருக்கிறாங்க. அது ஒரு டைப் ஆஃப் கேஸ்ட்ரைட்டிஸ் அல்லது கேஸ்ட்ரிக் ரிஃப்ளெக்ஸ். அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டாக சின்ன ஏப்பமாக வரும், அந்த ஏப்பம் வெளியிலே வராது, இங்கேயே வந்து நின்றுக்கும். ஏப்பம் வர ஃபீல் இருக்கும், அப்படியே நெஞ்சில் வந்துட்டு அந்த ஏப்பத்தை பயங்கரமாக எஃபோர்ட் போட்டு கஷ்டப்பட்டு தான் எடுக்கிற மாதிரி இருக்கும். இல்லைன்னா நெஞ்சு அடைக்கிறது, மூச்சு அடைக்கிறது, பயம் வர்றது, ஒரு மாதிரி டிஸ்கம்ஃபர்ட்டாக இருக்கிறது, இதெல்லாம் இருக்கும். இது ஸ்மால் பர்ப்ஸ், ஸ்மால் பர்பிங்ஸ் அப்படின்னா ஏன் இந்த மாதிரி சின்னதாக ஏப்பம் வந்து போய் ப்ராப்பராக வராமல் ஸ்டக் ஆகுது நடுவில் அப்படின்னா, இந்த காற்று குமிழ்கள், அதாவது இரைப்பையிலேருந்து வெளியேறக்கூடிய காற்று குமிழ்கள் முழுமையாக வெளியேற அளவுக்கு ப்ரெஷர் கிடைக்காது. அந்த அளவுக்கு ப்ரெஷர் வயிற்றுல இருக்காது. அந்த மாதிரி ரொம்ப கம்மி ப்ரெஷர் தான் வயிற்றுல இருக்குது, காற்று உற்பத்தி குறைவாக இருக்குது. பட் இந்த இடத்துல உணவு குழாய் வால்வு வந்து நம்ம கொஞ்சம் வீக்காக இருக்குது அப்படின்னா, இந்த உணவு குழாய்க்கும் இரைப்பைக்கிடையே உள்ள இந்த லோவர் ஈசோஃபேஜியல் ஸ்பிங்டர் வால்வு கொஞ்சம் வீக்காக இருந்ததுன்னா கொஞ்சம் கொஞ்சம் ஃபார்ம் ஆகிற கேஸ் அப்படியே காற்று குமிழ்களாக மிதந்து மேலே வந்துடும். அது வந்து ஃபுட் பைப் விட்டு வெளியே வர அளவுக்கு அங்கே ப்ரெஷர் இருக்காது அதுக்கு. அப்போ அந்த ஃபுட் பைப்புக்குள்ளேயே அப்படியே அங்கே மேலே கீழே மேலே கீழே போயிட்டுருக்கும், வெளியில் வர்றதுக்கு கஷ்டமாக இருக்கும். இது சிம்பிளி இதுவும் கேஸ்ட்ரைட்டிஸ் தான், பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. வந்து நின்றுச்சுன்னு பேனிக் ஆக வேண்டிய அவசியம் இல்லை, இது ஏதோ ஹார்ட் ப்ராப்ளம் அப்படின்னு யோசிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இந்த மாதிரி சின்ன பர்ப்ஸாக இருக்குது அப்படின்னா அதுக்கான முக்கியமான ரெமெடி நம்ம என்ன பண்ணிக்கலாம், இப்படி வந்து நிற்காமல் இருக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா, நம்பர் 1, திட உணவுகளை ஃப்ரீக்வெண்ட்டாக சாப்பிட்ணும். திட உணவுகள் ஏதாவது ஒன்று, இப்போ எல்லோரும் சாப்பிட்ற மாதிரி காலை, மதியம், இரவு இதை மட்டும் தான் சாப்பிட்றது, இடையில எதுவுமே சாப்பிடாம இருக்கிறது தப்பு. அந்த மாதிரி பண்ணக்கூடாது. காலை முடிஞ்ச அளவுக்கு ஏர்லியாக ஒரு 8, 8:30 மணி காலை உணவாக சாப்பிட்ணும், ரொம்ப புளிப்பு காரம்லாம் இல்லாமல். அதுலேருந்து 2 மணி நேரத்தில் ஒரு திடப்பொருளாக சாப்பிட்ணும். ஜூஸு, கூழ் அப்படிலாம் குடிக்கிறதுக்கு பதிலாக திட உணவாகவே காலையில் என்ன சாப்பிட்டீங்களோ அதே மாதிரியே பிரித்து நீங்கள் ஒரு 11 மணிக்கு ஏதாவது ஒன்று எடுத்துக்கலாம். இல்லை நல்லா கெட்டியாக சத்து மாவாக எடுத்துக்கலாம். நல்லா கெட்டியாக காய்ச்சினா ஏதாவது ஒரு கஞ்சி, லிக்விடாக இல்லாமல், ரொம்ப லிக்விடாக இல்லாமல் செமி சாலிடாக ஒரு கருப்பு கவுனி கஞ்சியாக இருக்கலாம், சத்து மாவு கஞ்சியாக இருக்கலாம், அவல் செய்யக்கூடிய ஏதாவது உணவாக இருக்கலாம், ஜவ்வரிசி கஞ்சியாக இருக்கலாம். இந்த மாதிரி ஏதாவது ஒன்று ஒரு ஃபில்லிங் கொடுக்குற அளவுக்கு எடுக்கலாம். வேக வச்ச மக்காச்சோளம் எடுத்துக்கலாம்.
இந்த மாதிரி ஏதாவது ஒரு உணவை ஒரு உணவுக்கு இன்னொரு உணவுக்கு இடைப்பட்ட டைம்லையும் எடுக்கிறதுனால என்ன ஆகும்னா, இந்த சின்ன சின்ன உற்பத்தி ஆகிற காற்று குமிழ்கள்லாம் மேலே எழும்பாமல் இந்த சாலிடான திட உணவோட மிக்ஸ் ஆகி கீழே டைஜஸ்ட் ஆகும். மேலே வர்றது தவிர்க்கப்படும். அல்லது பழங்கள் சாப்பிட்றீங்கன்னா ஜூஸ் ஆகாமல் நல்லா பழமாக கடித்து சாப்பிடுங்க. ஸோ that அது வந்து நல்லா கீழே செடிமெண்ட் ஆகும். ஒரு லிக்விடாக குடிக்கிறத காட்டிலும் திட உணவாக கொடுக்கறது கீழே காற்றுகளை ஈர்க்கும். இது ஒரு அருமையான ரெமெடி, நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ரெண்டாவது, உட்கொள்கிற உணவில் அதீதமான காரத்தன்மை இருக்கக்கூடாது. ரொம்ப சுருக்குன்னு காரமாக இருக்குது, மசாலா கலக்குறீங்க, இல்லை புளி சேர்க்குறீங்க, இதை கொஞ்சம் ரெகுலராக எடுத்துக்கிட்டு இருக்கிறவராக இருந்தாலும் இந்த சின்ன சின்ன ஏப்பம் வந்ததுன்னா நீங்கள் அதெல்லாம் கட் பண்ணுங்கள். பால் பொருட்கள் தவிர்த்து பாருங்கள். குறிப்பாக டீ காஃபி, பால் வச்சு டீ காஃபி குடிக்கிற பழக்கம், புளிச்ச மோர், தயிர், இந்த மாதிரி ரொம்ப ஃபெர்மெண்ட் ஆகிறதெல்லாம் அவாய்ட் பண்ணுங்கள். இந்த சின்ன சின்ன ஏப்பம் வர்றதை கண்ட்ரோல் பண்ண முடியும். காலையில் எழுந்தோடனே பழைய சாத கஞ்சி அல்லது வெண்பூசணி ஒரு ஜூஸ் மாதிரி எடுத்துகிட்டு வரலாம். ஒரு நாள் விட்டு ஒரு நாள் அந்த மாதிரி எடுக்கலாம். இதெல்லாம் இந்த மாதிரி குட்டி குட்டி ஏப்பம் வருது, அது வெளியில் வராமல் எனக்கு சிரமமாக இருக்குதுன்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். இந்த நான் முதல் சொன்ன மாதிரி நிறைய பெரிய பெரிய ஏப்பமாக எனக்கு வந்துகிட்டே இருக்குன்னாலும் நீங்கள் இதெல்லாம் ஃபாலோ பண்ணலாம். பட் அந்த பெரிய பெரிய ஏப்பமாக ஆடுறதுக்கான மிக முக்கியமான காரணம் அதீதமாக உற்பத்தி ஆகுது. இப்போ இவங்களுக்கு கம்மியாக உற்பத்தி ஆகுது, பட் வேல்வு வீக்காக இருக்குது. ஸோ இந்த பெரிய ஏப்பம், நிறைய ஏப்பம் வர்றவங்களுக்கு உற்பத்தி ஆகக்கூடிய காற்றின் அளவே வயிற்றில் அதிகமாக இருக்கும். ப்ரொடக்ஷன் வந்து அபரிமிதமாக இருக்கும். அவர்கள் முறையாக வயிற்று டாக்டரை பார்த்து சிகிச்சை எடுத்துக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். அதே மாதிரி அல்சர் மாதிரியான ஏதாவது பிரச்சனை இருக்கான்னு கண்டுபிடிச்சு அதற்குண்டான சிகிச்சை எடுத்தீங்கன்னா உங்களோட அந்த ஏப்பம் விடுற அளவு, மூச்சு அடைக்கிறது, இறைக்கிறது எல்லாம் கம்மியாகும். கடைசி இந்த கேள்வியில் கேட்டது எனக்கு டான்சிலைட்டிஸ் இருக்குன்னு சொன்னாங்க. பட் ஆமாம், இந்த எதுக்களிப்பு பிரச்சனை, தொடர் ஏப்பம் பிரச்சனை இருந்ததுன்னா தொண்டை பகுதியில் எந்த ஒரு இன்ஃபெக்ஷன் அல்ல இன்ஃப்ளமேஷன் வரத்துக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. டான்சிலைட்டிஸ் வரத்துக்கும் வாய்ப்பு இருக்குது, ஃபேரஞ்சைட்டிஸ் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. தொண்டையில் இருக்கக்கூடிய இந்த ஃபேரிங்ஸ் வந்து வீங்கி போகிறதுக்கு, இன்ஃப்ளேம் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நாக்கில் நாக்கு புண்ணு வரலாம், கம்ஸில் புண்ணு வரலாம், கம் ப்ளீடிங் வரலாம். சில ஆட்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆசிட் ரிஃப்ளக்ஸ்னாலேயே நாக்கு ஃபுல்லாக உறிஞ்சிருக்கும். நாக்கோட ஒரு லேயரே உறிஞ்சிரும். இந்த கம்ஸோட ஒரு லேயரே எஃபெக்ட் ஆகும். பல்லு டீகே ஆகிறத பார்க்குறோம் இந்த ஆசிட் ரிஃப்ளக்ஸ்னாலேயே. நல்ல ஆசிட் ரிஃப்ளக்ஸ் அவ்வளோ குறைவாக நம்ம மதிப்பிட முடியாது. முறையாக ட்ரீட் பண்ண வேண்டியது ரொம்ப அவசியம். அல்சர் ரிலேட்டடாக இன்னும் நிறைய வீடியோ, எதுக்கல்பி சம்மந்தமான வீடியோக்கள், டயட் சார்ட்லாம் போட்டுருக்கோம். அந்த வீடியோ லிங்க்லாம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். பழைய வீடியோ தான், போய் பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நன்றி, வணக்கம்.